தெற்கு ரயில்வேயில் இயங்கும் 3 ரயில்கள் அடுத்த 2 மாதங்களுக்கு தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். திருச்சி சார்லப்பள்ளி இடையே வாராந்திர சிறப்பு ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் மற்றும் தாம்பரம் திருச்சிராப்பள்ளி ரயிலின் சேவையில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 16866 Thanjavur Chennai Egmore Uzhavan விரைவு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். சென்னை எழும்பூர் வரை செல்லாது. Train number 16865 Chennai Egmore Thanjavur Uzhavan விரைவு ரயில் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number 20636 Kollam Chennai Egmore Ananthapuri அதிவிரைவு ரயில் பிப்ரவரி 3 முதல் மார்ச் 5ஆம் தேதி வரை தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 20635 Chennai Egmore Kollam Ananthapuri விரைவு ரயிலானது அதிவிரைவு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 4 முதல் ஏப்ரல் 6 வரை சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து புறப்படும். சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படாது. Train number 16752 Rameswaram Chennai Egmore boat mail விரைவு ரயிலானது பிப்ரவரி 3 முதல் ஏப்ரல் 5 வரை ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் ரயிலானது தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். சென்னை எழும்பூர் செல்லாது. Train number 16751 Chennai Egmore Rameswaram boat mail விரைவு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 4 முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து புறப்படும். இந்த 3 ரயில்களும் ஆல்ரெடி, அதாவது ஏற்கனவே வந்து தாம்பரத்திலிருந்து தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு 2 மாதங்களுக்கும் இந்த நடைமுறை வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதாவது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் வந்து அமிர்த் பாரத் திட்டத்தில் வந்து ரயில் நிலைய விரிவாக்க பணிகள் நடக்கிறனால ஒரு சில ரயில்களை வந்து தாம்பரம் முனையத்துக்கு மாற்றியிருந்தாங்க. இந்த 3 ரயில்களும் அடுத்த 2 மாதத்திற்கு நீட்டிச்சிருக்காங்க தாம்பரத்திலிருந்து. Train number 06030 Tirunelveli Mettupalayam விரைவு ரயில் சிறப்பு ரயிலின் சேவையானது பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 22ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06029 Mettupalayam Tirunelveli சிறப்பு ரயிலின் சேவை பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 23ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வாராந்திர சேவை தான். மொத்தமாக வந்து 4 சேவைகள் திருநெல்வேலியிலிருந்தும் 4 சேவைகள் மேட்டுப்பாளையத்திலிருந்தும் நீட்டிச்சிருக்காங்க. இந்த ரயிலோட நேரம் மற்றும் அட்டவணையில் மாற்றம் கிடையாது. இதோட சேவை மட்டும் நீட்டிச்சிருக்காங்க. அதே போல் வந்து தாம்பரம் திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி தாம்பரம் ரயிலின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06190 Tiruchirappalli Tambaram சிறப்பு ரயிலின் சேவையானது பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 28 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே போல் train number 06191 Tambaram Tiruchirappalli சிறப்பு ரயிலின் சேவையானது பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 28 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இந்த ரயிலின் சேவையானது வாரத்திற்கு 5 நாட்கள் இயக்குறாங்க. திருச்சியிலிருந்து 20 சேவைகளும் தாம்பரத்திலிருந்து 20 சேவைகளிலும் பிப்ரவரி மாதம் மட்டும் இயக்கப்பட உள்ளது. வாரத்திற்கு 5 நாட்கள் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் திருச்சியிலிருந்து இந்த ரயிலும் அதே கிழமைகளில் வந்து தாம்பரத்திலிருந்து இந்த ரயில் புறப்படுகிறது. மென்மேலும் இந்த ரயில் மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறனால சிறப்பு ரயிலாக வந்து தொடர்ந்து நீட்டிச்சுக்கிட்டே இருக்காங்க.
வெகு விரைவில் ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் கிடைத்தவுடனே இந்த ரயில் வந்து நிரந்தர ரயிலாக மாற்றப்படும். திருச்சிராப்பள்ளி சார்லப்பள்ளி மற்றும் சார்லப்பள்ளி திருச்சிராப்பள்ளி இடையே சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number 07615 Charlapalli Tiruchirappalli சிறப்பு ரயிலானது சார்லப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி 3, 10, 17, 24 ஆகிய தேதிகளில் சார்லப்பள்ளியிலிருந்து மாலை 5:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மாலை 6:45 மணிக்கு திருச்சிராப்பள்ளி சந்திப்பை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07616 திருச்சிராப்பள்ளி சார்லப்பள்ளி சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளி சந்திப்பிலிருந்து பிப்ரவரி 4, 11, 18, 25 ஆகிய தேதிகளில் இரவு 9:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 9:30 மணிக்கு சார்லப்பள்ளி ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து ஒரு first class cum AC 2 tier, 3 AC 2 tier, 2 AC 3 tier, 12 sleeper, 4 unreserved, 2 luggage cum brake வேனோட இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலோட நிறுத்தங்களை பார்த்துடலாம். இந்த ரயிலானது நலகொண்டா, மிர்யாலகுடா, நடிக்குடி, சாட்னாப்பள்ளி, குண்டூர், தெனாலி, பாப்டலா, சிரலா, ஓங்லி, கூடூர், ரேணிகுண்டா, திருப்பதி, பக்கலா, காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலுக்கான முன்பதிவானது வெகு விரைவில் துவங்கிரும். ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.